இன்று மாதவிடாய் கோளாறு என்ற தலைப்பின் கீழ் சில இயற்கை கருத்துக்களை அறிய முன்வருவோம். பெண்களுக்கு மட்டும் மாதவிடாய் கோளாறு வருகின்றது. வேறு எந்த பெண் விலங்கிற்கும் மாதவிடாய் கோளாறு கிடையாது. காரணம், பெண்கள் மட்டும் முழுக்க முழுக்க சமைத்து உண்பதால் தான் பெண்களுக்கும் மாதவிடாய் கோளாறு ஏற்படுகின்றது. அது மாதவிடாய் கோளாறு வரும் பொழுது அவர்கள் வயிற்று வலியிலும் துடிக்கின்றனர். ஒழுங்கான மாதவிடாயும் வருவதில்லை. மாதத்துக்கு ஒரு தடவை வரணும், ஒன்று முன்னாலே வந்துடுது, அல்லது சில மாதங்களுக்கு ஒரு தடவை வருகின்றது. அப்புறம் மாதவிடாய் நேரம் அநேக பெண்கள் வயிற்று வலியாலும் துடிக்கின்றனர். இதற்கெல்லாம் காரணம் முழுக்க முழுக்க பெண்கள் மட்டும் சமைத்து உண்பதுதான் உண்மையான காரணம். சமைத்து சாப்பிட்டனால உடம்பு அந்த சமையலுக்கு எவ்வளோ சூடு தேவைப்பட்டதோ அந்த பெண் உடம்புலையும் சூடு ஏற்படுறது. சூடு ஏற்பட்டதுனால அதிக இரத்தப்போக்கு, மாதவிடாயில் வயிற்று வலி இதெல்லாம் வருகிறது. முதல்ல உணவை மாற்றதுக்கு முந்தி மாதவிடாய் வர்ற நேரமோ அல்லது அப்பப்போ அடி வயிற்றில் வெறும் வயிற்றில் உணவு உண்பதற்கு முன்பு ஈரத்துணி போட்டாலே உடல் சூடு தணியும், மாதவிடாய் கோளாறு தணியும். அதற்கப்புறம் வெறும் வயிற்றில் வயிறு நிறைய பச்சை தண்ணீர் குடித்தாலே உடல் சூடு தணியும், மாதவிடாய் கோளாறும் தணியும். அதற்கு அடுத்தபடியாக ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ சமையல் உணவுக்கு பதிலாக மனிதனின் இயற்கை உணவாகிய தேங்காய் சாப்பிட்டுட்டு பழ வகைகள் வயிறார சாப்பிடலாம். இடையில் பசித்தால் பழங்கள் சாப்பிடலாம். மதியம் தேங்காய் பழங்களோ அல்லது பச்சை காய்கறி பழங்களோ அல்லது பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு, அக்ரூட் பருப்பு, பச்சை பருப்பு, பிளைன் பருப்பு சாப்பிட்டுட்டு பழங்கள் சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிட்டாலே உடல் சூடும் தணியும், மாதவிடாய் கோளாறும் இருக்காது, அதிக இரத்தப்போக்கு வராது, ஒழுங்கான மாதவிடாய் வரும். அப்படி அதிகபட்ச இயற்கை உணவுக்கு வரும் பொழுது பெண்களுக்கு மாதவிடாய் நேரம் பெண் விலங்குக்கு மொடை அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. மூக்குச்சளி மாதிரி கொஞ்சம் அந்த பெண் உறுப்புலேருந்து வரும். அப்படி தான் வருமே ஒழிய இரத்தப்போக்கு ஏற்படாது. ஆக மாதவிடாய் ஒழுங்கான மாதவிடாய்க்கோ அல்லது மாதவிடாய் நேரம் பெண்கள் வயிற்று வலியால் துடிப்பதற்கோ அவர்கள் ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ சமைக்காத உணவு, பச்சை உணவு, தேங்காய் பழங்கள் அல்லது பச்சை காய்கறி பழங்கள் அல்லது முளை வந்த தானியங்கள் பழங்கள் அல்லது அவல், சிவப்பு கட்டி அவல் பழங்கள் சாப்பிட்டாலே மெல்ல மெல்ல மாதவிடாய் கோளாறு இருக்காது, ஒழுங்கான மாதவிடாய் வரும். அப்போ வயிற்று வலி வராது, அதிக இரத்தப்போக்கும் வராது. இது கண்கண்ட உண்மை. நன்றி. அடுத்த தலைப்பில் கவனிப்போம்.